தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
திட்டத்தினுடைய பெயர் FAME, faster adoption and manufacturing of electric vehicle. தமிழ்நாட்டுக்கு 500 வண்டிங்க ஐயா, 500 பஸ், மின்சாரத்தில் ஓடக்கூடிய பஸ் ஐயா. இந்தியாவில் எல்லா பக்கம் ஓடுது. இதற்கு 2021 உங்க ஒரு பேர் வச்சுட்டாங்க, இவங்களே ஸ்டிக்கர் அடிச்சு ஒட்டி. அமைச்சர் ராஜகண்ணப்பன் சொன்னார், 20/11/2021 தமிழ்நாட்டுக்கு 500 மின்சார பேருந்துகள் வாங்க போறோம். இது மத்திய அரசு திட்டங்க ஐயா. அதுக்கப்புறம் 6 மாசம் கழிச்சு டெண்டர் போட்டாங்க. அப்புறம் 2/12/2022 இன்னும் 6 மாசம் கழிச்சு ஒப்பந்தம் போட்டாங்க. அதுக்கப்புறம் 6 மாசம் கழிச்சு மின்சார பேருந்துகள் தனியாரை வச்சு இயக்குவோம்னாங்க. இன்னைக்கு 2024 ஆச்சு, 2.5 வருஷம் ஆச்சுங்க ஐயா, ஒரு பேருந்தை காணோம். பாரு, இப்படித்தான் ஒரு ஒரு திட்டமுங்க ஐயா. நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் நோக்கமே மத்திய அரசு கொடுக்கக்கூடிய திட்டங்களை கூட முறையாக நமக்கு கொடுப்பது கிடையாது. அதற்கும் ஒரு பெயர் வைத்து அதையும் 2.5 வருஷம் தாமதம் பண்ணி இது போன்ற நகர்ப்புற பகுதியில டீசல் பஸ் எல்லாம் ஓடிட்டு இருக்குதுங்க ஐயா. மோடி அவர்கள் இதை விரும்பல. இந்த டீசல் பேருந்துக்கு பதிலாக மின்சார பேருந்துகள் வரணும்னு நினைக்கிறாங்க. எத்தனை பேர் நடந்து போறாங்க ஐயா. சுவாசம் பண்ணி சுவாசம் பண்ணி இந்த பார்ட்டிகுலேட் மேட்டர்லாம் உள்ள போய் நுரையீரல்ல போய் உட்காருதுங்க ஐயா. அதுலயும் கமிஷனுக்காக எவன் அதிகமா கமிஷன் கொடுப்பான்னு 2.5 வருஷமாக ஒரு திட்டத்தை நிறுத்தி வச்சிருக்கிறான். இன்னைக்கு கிளம்பாக்கம் பேருந்து நிலையத்தை பாருங்க ஐயா. இந்தியா முழுவதுமே உள்ளூர்ல இருந்து வெளியூர் போறதுக்கு பேருந்து நிலையம். ஆனா சென்னையை மட்டும் உள்ளூர்ல இருந்து வெளியூர் போய் வெளியூர் போறதுக்கு ஒரு பேருந்து நிலையம். பாருங்க, இந்த அநியாயத்தை பார்த்திருக்கிறீங்களா? வரும்பொழுது கிளம்பாக்கம் பேருந்து நிலையத்தை பார்த்துட்டு வந்தாங்க ஐயா. ஒரே ஒரு பஸ், பழைய பஸ், அதுக்கும் அந்த அந்த பிங்க் கலர் பெயிண்ட் அடிச்சு நிக்க வச்சிருக்கிறாங்க. அது ஏறுனீங்கன்னா படிக்கட்டு எப்ப விழுகும், மழை பெஞ்சா தண்ணி எப்ப ஒழுகும் தெரியாது. இவர்கள் செய்வது அனைத்தும் மக்களுக்கு எதிராக, வளர்ச்சிக்கு எதிராக. தமிழகத்திலே ஒரு அரசு இருக்குன்னா இந்த அரசுங்க ஐயா. அனைத்தும் மக்களுக்கு எதிராக, எந்த விதமான பிரயோஜனமும் நமக்கு கிடையாது. ஒரு பேருந்து நிலையத்தை எந்த அளவுக்கு இங்க நிலைமை இருக்கு, பக்கத்துல இங்க வாங்கி போடலாம், டெண்டர் கொடுப்பால வந்துருங்க ஐயா. 3 மாசத்துல வெளியே வந்துரும். திமுக 3 மாசத்துல வந்துரும். ஏன் பேருந்து நிலையம் இங்க வந்துச்சு, கோயம்பேடு யாரு கொடுக்க போறாங்க, கட்டிங் கமிஷன் யாரெல்லாம் 3 மாசத்துல வெளியே வந்துடுறாங்க, கொண்டு வந்துடுறாங்க ஐயா. இங்கேயும் உங்களை தப்பிச்செல்லாம் போக முடியாது. இவர்களுடைய நோக்கமே இவர்களுடைய வளர்ச்சி, கோபாலபுரத்தினுடைய வளர்ச்சிக்காக மட்டும்தான் ஒரு திட்டங்களை கொண்டு வருகின்றார்களோ தவிர தமிழகத்தினுடைய வளர்ச்சிக்கு எந்த விதமான திட்டமும் கிடையாது.